ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி 85வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுகளை ஃபஸ்ட்டு வந்து முழவதிர அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து. முறையெனப்படுவது அப்படின்னா முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல அப்படின்னா மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்று கட்டில் அப்படின்னா கயிறு கூட்டல் கட்டில். கண்ணோடாது அப்படின்னு என்ன சொல்கிறோம்? கண் கூட்டல் ஓடாது. அதுபோல் கசடர அப்படின்னா கசடு கூட்டல் அற. என்றாய்ந்து அப்படின்னா என்று கூட்டல் ஆய்ந்து. அக்களத்து அப்படின்னா அ கூட்டல் களத்து. கதிரென அப்படின்னா என்ன சொல்கிறோம்? கதிர் கூட்டல் என. கதிர் கூட்டல் என. சரி, ஓகே. ஸோ இன்னொரு முறை பார்த்துடலாம். இதில் வந்து முழவதிர அப்படின்னு என்ன சொல்கிறோம்? முழவு கூட்டல் அதிர. பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து. முறை எனப்படுவது அப்படின்னா முறை கூட்டல் எனப்படுவது. மட்டுமல்ல அப்படின்னா மட்டும் கூட்டல் அல்ல. கயிற்று கட்டில் அப்படின்னா கயிறு கூட்டல் கட்டில். கண்ணோடாது அப்படின்னா கண் கூட்டல் ஓடாது. கசடர அப்படின்னா கசடு கூட்டல் அற. என்றாய்ந்து அப்படின்னா என்று கூட்டல் ஆய்ந்து. அக்களத்து அப்படின்னா அ கூட்டல் களத்து. கதிரென அப்படின்னா கதிர் கூட்டல் என. அதுபோல் அடுத்தது ஊர் பெயர்களின் மருவு இல்லையா? ஊர் பெயர்களின் மருவு. சரி. ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீ வைகுண்டம். ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஸ்ரீ வை. அதுபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னா ஸ்ரீ வி. அருப்புக்கோட்டை அப்படின்னா அருவை. அதுபோல் சிதம்பரம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? தில்லை. சேதுராயன் புத்தூர் அப்படின்னா சேராத்து. திருக்குருகூர் அப்படின்னா குருகை. அதுபோல் உறையூர் அப்படின்னா உறந்தை. திருவாரூர் அப்படின்னா ஆரூர். மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. வண்ணாரப்பேட்டை அப்படின்னா வண்ணை. சரி. ஸோ அப்போ இன்னொரு முறை பார்த்துடலாம். அதில் வந்து ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்னா ஸ்ரீவை. அதுபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னா ஸ்ரீவி. அருப்புக்கோட்டை அப்படின்னா அருவை. அதுபோல் சிதம்பரம் அப்படின்னா தில்லை. சேதுராயன் புத்தூர் அப்படின்னா சேராத்து. திருக்குருகூர் அப்படின்னா குருகை. அதுபோல் உறையூர் அப்படின்னா உறந்தை. அதுபோல் திருவாரூர் அப்படின்னா ஆரூர். மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. வண்ணாரப்பேட்டை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வண்ணை. வண்ணாரப்பேட்டை அப்படின்னா வண்ணை. சரி, அடுத்ததில் வந்து பிழை திருத்தம் அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ இப்போ இந்த பிழை திருத்தம் பொறுத்த வரைக்கும் சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒற்றை ஊர் ஒரு உயிர், அதாவது ஒற்றை உயிர் ஒரு உயிர், அதுபோல் ஒன்று உயிர் ஓர் உயிர். ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஓர் உயிர். அதுபோல் அடுத்தது அதே போல் ஒரு ஓர் பிழை திருத்தம். ஸோ கேள்வி ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதில் வந்து பதில் ஆப்ஷன் ஏ which is ஒரு குழந்தை. ஒரு குழந்தை. அதுபோல் சரியான பதிலை தேர்ந்தெடு, ஓர் ஒரு. ஸோ இதற்கான பதில் வந்து ஆப்ஷன் பி which is ஓர் ஆடு. இதில் வந்து உங்களுக்கு இந்த உயிரெழுத்து அதுபோல் உயிர்மெய் எழுத்து அதை புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். தெளிவாக வந்து பாருங்கள். இங்கே வந்து உயிர்மெய் எழுத்து, அதுபோல் இங்கே வந்து உயிரெழுத்து. சரி, அடுத்தது சரியான பதில். இதற்கான பதில் வந்து என்ன சொல்கிறோம்? Option C. Option சின்னு என்னது? ஒரு மாலை, ஒரு மாலை. சரி, அடுத்தது சரியான பதிலை தேர்ந்தெடு. இதுக்கும் அதே தான். ஸோ இப்போ இதில் வந்து இது வந்து ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பின்னு என்ன சொல்கிறோம்? ஒரு பழம். அதுபோல் அடுத்தது சரியான பதில். இதற்கு வந்து என்னென்னா it's option A. Option A என்னது? ஓர் ஈசல். அதுபோல் அடுத்ததுக்கு வந்துட்டு ஆப்ஷன் வந்து என்ன சொல்கிறோம்? Option B. Option பின்னு என்னது? ஒரு குரங்கு. அதுபோல் அடுத்தது வந்து சரியான பதிலை தேர்ந்தெடுக்கணும். சரியான பதிலை தேர்ந்தெடுக்கிறதுல வந்து இதுக்கு வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா which is option C. Option C என்னது? ஓர் ஊர்தி, ஓர் ஊர்தி. அடுத்தது சரியான பதிலை தேர்ந்தெடுக்கிறது. அதில் வந்து ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டி வந்து ஒரு காலம். அதுபோல் அடுத்தது சரியான பதில் தான் திரும்ப ஒரு ஓர். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ. சரி, இப்போ இது இன்னொரு முறை பார்த்துடலாம். அந்த சரியான பதிலை மட்டும் ஒரு முறை படிக்கிறேன், காது கொடுத்து கேட்டுருங்க, சரியாக வந்து கவனிங்க. ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம்? ஓர் உயிர், ஓர் உயிர். அதுக்கடுத்து என்ன சொல்கிறோம்? ஒரு குழந்தை. அதுபோல் வந்து ஓர் ஆடு. அதுபோல் ஒரு மாலை. அதுபோல் வந்து ஒரு பழம். அதுபோல் அடுத்தது ஓர் ஈசல். அதுபோல் அடுத்தது ஒரு குரங்கு, ஒரு குரங்கு. அதுக்கு அடுத்ததில் ஓர் ஊர்தி. அதுபோல் அடுத்தது வந்து ஒரு காலம். அதுபோல் ஓர் ஓவியம். ஸோ இதெல்லாம் ஆன்சர்ஸ். அடுத்தது கலைச்சொற்கள். ஸோ இப்போ இந்த கலைச்சொற்கள் பொறுத்தவரையில் ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பயன்பாட்டு மென்பொருள். அதுபோல் ஸ்பைனல் கார்டு அப்படின்னா முதுகு தண்டு. அதுபோல் ஜீன் அப்படின்னா மரபணு. எண்டோக்ரைன் கிளாண்ட் அப்படின்னா நாளமில்லா சுரப்பி. கேட்டலிஸ்ட் அப்படின்னா வினையூக்கி. அதுபோல் லிங்குவிஸ்டிக் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னா உளவியல் மொழியியலாளர். சோல் அப்படின்னா ஆன்மா. அதுபோல் இல்லூஷன் அப்படின்னா மாயை. விஸ்டம் அறிவு. அதுபோல் ட்ராஜடி அப்படின்ட்டுனா துன்பம். சரி, ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர் அப்படின்னா பயன்பாட்டு மென்பொருள். ஸ்பைனல் கார்டு அப்படின்னா முதுகுத்தண்டு. அதுபோல் ஜீன் அப்படின்னா மரபணு. எண்டோக்ரைன் கிளாண்ட் அப்படின்னா நாளமில்லா சுரப்பி. கேட்டலிஸ்ட் அப்படின்னா வினையூக்கி. லிங்குஸ்டிக் சைக்காலஜிஸ்ட் அப்படின்னா உளவியல் மொழியாளர், மொழியியலாளர். சோல் அப்படின்னா ஆன்மா. இல்லூஷன் அப்படின்னா மாயை. அதுபோல் விஸ்டம் அப்படின்னா அறிவு. ட்ராஜடி அப்படின்னா துன்பம். சரி, அடுத்ததில் உவமை தொடரும் அதன் பொருளும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுதல் போல அப்படின்னு என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா நிறைவேறாத ஆசை. சூடுபட்ட பூனை போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? எச்சரிக்கை கொள்ளுதல்.
கை கெட்டியது வாய்க்கு எட்டாதது போல அப்படின்னா வாய்ப்பு நழுவுதல், வாய்ப்பு நழுவுதல். தாமரை இலை தண்ணீர் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பற்றற்ற நிலை, பற்றற்ற நிலை. இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா அஞ்சுதல், இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா அஞ்சுதல். அதுபோல் அடுத்தது தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்னா பாசம். அதுபோல் தொட்டனை தூறும் மணற்கேணி போல அப்படின்னா ஆற்றல் பெருகுதல். அதுபோல் சாதி என்னும் சாக்கடையில் புழு போல அப்படின்னா மூடன். நாய் பெற்ற தெங்கம் பழம் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா தானும் அனுபவிக்காமல் பிறருக்கும் கொடுக்காமல் வாழ்தல். அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா எண்ணமும் செயலும் ஒத்து வராமை, எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. சரி, ஓகே டன். அடுத்தது போயிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். சண்டமாருதம் அப்படின்னா பெருங்காற்று. அதுபோல் சத்தியம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? உண்மை அல்லது வாய்மை. சதம் அப்படின்னா 100. அதுபோல் சதவீதம் அப்படின்னா 100 விழுக்காடு. சதா அப்படின்னா எப்பொழுதும், அடிக்கடி, எந்நேரமும் அல்லது தொடர்ந்து. சதி அப்படின்னா வஞ்சனை. சதுரங்கம் அப்படின்னா கட்டரங்கு. அதுபோல் சந்ததி அப்படின்னா வழித்தோன்றல் அல்லது மரபு. சந்தமாமா அப்படின்னா நிலவு அல்லது பரத்தையார் அல்லது துணையான். அதுபோல் சந்தர்ப்பம் அப்படின்னா பொருந்திய பொழுதமைவு அல்லது பொழுதிய பொழுது, பொருந்திய பொழுது. சரி, இன்னொரு முறை படிச்சிடலாம். ஃபஸ்ட் என்ன பார்க்குறோம்? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். சண்டமாருதம் அப்படின்னா பெருங்காற்று. சத்தியம் அப்படின்னா உண்மை அல்லது வாய்மை. சதம் அப்படின்னா 100. அதுபோல் சதவீதம் அப்படின்னா 100 விழுக்காடு. சதா அப்படின்னா எப்பொழுதும், அடிக்கடி, எந்நேரமும் அல்லது தொடர்ந்து. சதி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வஞ்சனை. சதுரங்கம் அப்படின்னா கட்டரங்கு. சந்ததி அப்படின்னா வழித்தோன்றல் அல்லது மரபு. சந்தமாமா அப்படின்னா நிலவு அல்லது பரத்தையார் அல்லது துணையான். சந்தர்ப்பம் அப்படின்னா பொருந்திய அல்லது பொழுதமைவு அல்லது பொருந்திய பொழுது. அதுபோல் அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். சங்க காலத்தில் பெண்கள் கடல் கடந்து செல்லக்கூடாது. அதுபோல் நாள்தோறும் கல்வியில் புதுமைகள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. காவலர், இராணுவம் போன்ற பணிகளுக்கு உடற்கூறு தேர்வும் எழுத்து தேர்வும் உண்டு. பெரும்பாலான பணிகளுக்கு அடிப்படை தகுதி 10ஆம் வகுப்பு. அதுபோல் விரல்கள் பத்தும் மூலதனம் என்னும் பாடலின் ஆசிரியர் வந்து தாராபாரதி. திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் வந்து திருவள்ளுவ மாலை. அதுபோல் சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். அதுபோல் சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் வந்து சீவகன். அதுபோல் சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் நச்சினார்க்கினியர். சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் நச்சினார்க்கினியர். சீவக சிந்தாமணியில் பயின்று வரும் பாவினம் வந்து விருத்தப்பா. சீவக சிந்தாமணியில் பயின்று வரும் பாவினம் விருத்தப்பா. சரி, ஓகே டன். ஸோ அப்போது இதில் வந்து எழுதிடலாம். இதில் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். சங்க காலத்தில் பெண்கள் கடல் கடந்து செல்லக்கூடாது. நாள்தோறும் கல்வியில் புதுமைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதுபோல் காவலர், இராணுவம் போன்ற பணிகளுக்கு உடற்கூறு தேர்வும் எழுத்து தேர்வும் உண்டு. அதுபோல் அடுத்தது பெரும்பாலான பணிகளுக்கு அடிப்படை தகுதி 10ஆம் வகுப்பு. விரல்கள் பத்தும் மூலதனம் என்னும் பாடலின் ஆசிரியர் தாராபாரதி அவர்கள். திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. அதுபோல் சீவக சிந்தாமணியை இயற்றியவர் திருத்தக்க தேவர். சிந்தாமணியே என்று அழைக்கப்பட்டவர் சீவகன். அதுபோல் சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் நச்சினார்க்கினியர். சீவக சிந்தாமணியில் பயின்று வரும் பாவனம் விருத்தப்பா. சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இதுபோல் 100 நாள் 70 கேள்விகள் இதான் வந்து நம்மளோட டார்கெட். டோட்டலாக வந்து 7000 கேள்விகள் முடிக்கிறது தான் நம்ம டார்கெட்டாக வச்சு போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இதை முன்கூட்டியே வாங்கிக்கணுன்னா ரூபாய் 799 அது வந்து பே பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டியூட்டோட வாட்ஸ்அப் நம்பர் 7358910548 இதே நம்பருக்கு பே பண்ணிடுங்க. இதே நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரும். இதற்கு வந்து அந்த ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்க அப்படின்ட்டுனா அந்த புத்தகத்தை உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அதுபோல் யூனிட் 6ஓட புத்தகம் 3635 இந்த புத்தகத்தோட விலை வந்து ரூபாய் 599. இந்த புத்தகம் ரிலேட்டடான டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இதே நம்பருக்கு பே பண்ணிட்டு இதே நம்பர் வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. அண்ட் தொடர்ந்து படிங்க. இந்த நாளில் வந்து எவ்வளோ அதிகமாக உழைத்து இந்த நாளை வந்து உங்களோட வெற்றிக்கு அருகில் கொண்டு போய் சேர்த்துக்க முடியுமோ அந்த மாதிரி கொண்டு போய் சேர்த்துக்கோங்க. தொடர்ச்சியான ஒரு ஒரு உண்மையான ஒரு உழைப்பை வந்து வெளிப்படுத்துங்க. ஒரு ஒரு நாளையும் நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நல்லா வந்து பயன்படுத்திக்கோங்க. And keep supporting us. Thank you. Tata.